அருமைச்சகோதரர் புதுக்கோட்டை தனசேகரன், சென்னை புகழேந்தி மாறன், அதற்கு பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கும் அடுத்த அளவில் இருந்த முக்கியமான ஐந்து ஒருங்கிணைப்பாளர்கள், அதிலே அருமை சகோதரர் ஜெகதீச பாண்டியன் மற்றும் வழக்கறிஞர் தடா ராஜா போன்ற முக்கியமான பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒருங்கிணைப்புகளை ஏற்பாடு செய்து ஆங்காங்கே தங்களை தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைத்து வருகிறார்கள். அந்த அடிப்படையிலே ஏற்கனவே கிருஷ்ணகிரி, சேலம், திருச்சி, சென்னை, புதுக்கோட்டை போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இந்த இணைப்பு விழாக்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் நம்முடைய மதுரை திரு வெற்றிக்குமரன் பொறியாளர் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்ளுகிற இந்த நிகழ்வுக்காக நான் மதுரைக்கு வருகின்றிருக்கிறேன். என்னோடு ஏற்கனவே பச்சை தமிழகம் அரசியல் கட்சியை தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைத்துக் கொண்ட அருமை அண்ணன் சுற்றுச்சூழல் போராளி, கூடங்குளம் அணு எதிர்ப்பு போராளி சுப உதயகுமாரன் அவர்களும் வருகின்றிருக்கிறார். இன்றைய பயணம் காலை விருதுநகரில் இருநூறுக்கும் மேற்பட்ட புதிய வரவுகளான இளைய தலைமுறை தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். இப்போது இந்த அரங்கம் முழுவதும் நிரம்பி காணுகின்ற இளைஞர்கள் வெற்றிக்குமரன் தலைமையில் தங்களை தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைத்துக் கொள்கிறார்கள். இந்த நிகழ்வுக்காகத்தான் என்னுடைய பயணம் இன்று மதுரை.